இன்னைக்கு நெத்தலி கருவாட்டு சம்மந்தி தான் இன்னைக்கு பண்ண போகிறோம்.
எண்ணெயே இல்லாமல் ஒரு வறுவல்லாம் நம்ம பண்ண போகிறோங்க.
நிறைய பேர் கேரளாவில் பொண்ணு எடுத்து சம்மந்தம் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்
கண்டிப்பாக அந்த சம்மந்தம் பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த சம்மந்தத்தை எடுத்துக்கினா.
இந்த சம்மந்தமாக பண்ணுங்க சாப்பிடுங்கன்ற.
ஆமாம், நான் வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
சம்மந்திங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒருத்தர் நிற்கிறார் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை ஆகும் தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம், ஆயிடுவார்னு நினைக்கிறேன்.
ம்
பாப்புனா இந்த
ஆ
என்னத்தை பார்க்கலாம்?
சம்மந்திய
எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கருவாடு ஆயினுக்கிறார், அதனால தான் நீங்கள் எடுத்துக்கிற ரெசிபி பேர்
ஓ, நெத்திலி சம்மந்தியா?
ஆமாங்க.
நெத்திலி சம்மந்தி.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சம்மந்தி ரெண்டு பேரும் சம்மந்தம் இல்லாத பேசின்னு இருக்காங்க.
ம்
ஆ
நம்ம சம்மந்தம் உள்ளதை ஒன்று பேசுவோம்.
பேசுங்க பார்ப்போம்.
அழகான ஓடையில் ஒரு அற்புதமான சம்மந்தி சமையல் பண்ண போகிறோம்.
ம்
என்ன சம்மந்தி?
சம்மந்தினா சம்மந்தின்றது பேர், அதாவது என்கிட்ட சம்மந்திங்க சொல்லலை, மாமியார் சொல்லியிருக்காங்க கேரளா பக்கம் இது கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு.
யாரு மாமியார்?
உங்கள் மனைவி தாங்க, அப்படிதானா?
அப்படியா?
அவங்க ரெண்டு பையன் தானே அவருக்கு. அங்கேயும் வேலைக்கு ஆகாது, இங்கேயும் வேலைக்கு ஆகாது.
நம்ம காரைக்குடியில் இருந்தாலும் நம்ம சமையல்லாம் பார்த்தோம்னா வெளியூர்களில் வெளி நாடுகள்ல இருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு உணவாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தோம்னா கேரளா உணவு. இப்போ ஆந்திரா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வெறும் சாப்பாட்டுக்கு அந்த பருப்பு பொடி வச்சே சாப்பிட்லாம், ஒரு தட்டு சோறு காலியாகும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி கேரளாவில் பார்த்தோன்னு வைங்களேன், இந்த சம்மந்தி சம்மந்தி அப்படின்றது துவையல், அந்த துவையல் வச்சே ஒரு தட்டு சோறு காலியாகும். அந்த மாதிரி உள்ள ஒரு சம்மந்தி தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுடைய நெத்திலி நெத்திலி கருவாடை வச்சு செய்கிறோம். இன்றைக்கி நெத்திலி கருவாட்டு சம்மந்தி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏனுங்க சம்மந்தி கரெக்டுங்களா?
ஆ கரெக்டுங்க. இப்போ மாஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம கேரளா சம்மந்தி தான் எடுத்திருக்கோம். இந்த சம்மந்தின்றது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அவங்க உணவில் சே சேர்த்துக்கிற ஒரு ஒரு ஐட்டம் இது. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக அவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒன்று பொடி மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. துவையல்ன்ற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் சட்னின்னு நம்ம சொல்லுவோம், சாசுன்னு சொல்லுவோம். ஸோ அதுலேருந்து, ஆனால் இந்த ரெண்டு வார்த்தையுமே எதுலேருந்து உருவாச்சுன்னா சான்ஸ்கிரிட்லேருந்து தான் உருவான வார்த்தைகள். இன்றைக்கி நம்ம எடுத்து நெத்திலி சம்மந்தி. நெத்திலினாலே நீண்ட நாள் வச்சு சாப்பிடக்கூடிய பொருள் தான் நெத்திலி மீன். இதில் நம்ம ஒரு சம்மந்தி பண்ணும்போது இதை அழகாக சம்மந்தி பண்ணி இதை வந்து பொடியாக பண்ணிங்க, ஒரு துவையல் மாதிரியோ சட்னி மாதிரியோ அரைச்சா நாட்கள் வராது. இதே நீங்கள் வந்து பொடியை வச்சிங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சா நீங்கள் தாராளமாக அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு எப்போல்லாம் நீங்கள் ஒரு வெள்ளை சாதமோ வடித்து இல்லை கஞ்சி வடித்து வச்சா கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், அவ்வளோ மணமாகவும் இருக்கும்.
நெத்திலி கருவாட்டு துவையல் தானே பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
சென்றாயா, உன்ன மாதிரி ஒரு ஒத்த பனைமரம் நிற்கிது.
இல்லை
அந்த பனைமரம் யாரும் கட்டுக்கு அடங்கலைன்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருக்காங்க.
ரொம்ப நாளாகவே நிற்கிதுண்ணா இது தனியாக.
ஏன் கட்டி வச்சுருக்காங்க தெரியுதா?
எங்கே கட்டி வச்சு
குருத்து பாரு தம்பி.
குருத்தா? அது வந்து ஆண் மரம்னா தனியாக நிற்கிது.
ஏன் கட்டி வச்சுருக்காங்க
அதாவது எப்படி சொல்கிறதுனா எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையா.
உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
நமக்கு அதை பற்றி ஐடியாவே இல்லை. இவன் ஆண்மரம் ஆண்மரம் சொன்னதே ஆச்சரியம், எப்படி சொல்கிறான்னு தெரியல எனக்கு, அதுவே எனக்கு தெரியல.
ஆண் மரம் பெண் மரம்னு
பார்த்தாலே தெரியுங்க.
பூ காய் பெண் மரத்தில் மட்டும்தான் காய் காய்க்கும். நம்மளுக்கு நுங்கா இருக்கட்டும் பதனியாக இருக்கட்டும் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்
ஆண் மரம் வந்து சும்மா வெட்டியாக வரும், அவ்வளோதான். நெத்திலி கருவாடு சம்மந்தி, அதாவது துவையல், அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த சம்மந்தி பண்ணுறதுக்கு வந்து நெத்திலி கருவாடு பயன்படுத்திடுவோம். இந்த கருவாடு இல்லாமல், அதாவது நெத்திலி கருவாடு இல்லாமல் வேறு என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம சேர்க்கலாம்?
ஏன் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்டு நெத்திலி கருவாடு. இதில் சின்ன சின்ன முள் தான் இருக்கும், ஒன்றும் தெரியாது. நெத்திலினால அப்படியே டேரெக்டாக சாப்பிடக்கூடிய பொருள். இந்த மாதிரி எந்த விதமான கருவாடாக இருந்தாலும் சரி, முள் இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா இதை அரைச்சி நம்ம பொடியாக தான் பண்ண போகிறோம்.
நெத்திலி கருவாடு, தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, புளி, காய்ந்த மிளகாய், தேங்காய், உப்புத்தூள்.
பூண்டு,
இவ்வளோதாங்க நம்ம நெத்திலி சம்மந்திக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு தான் இப்போ சம்மந்தி பண்ண போகிறோம். ரொம்ப எளிய முறை தான், அழகாக ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணுங்கள். வீட்டில் வேணும்னும் போது திறந்து திறந்து எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். யாருமே எதிர்பார்க்க தேவையில்ல.
இதில் வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கும் இந்த கருவாட்டில். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் நல்லா கழுவி எடுக்கணும்.
புள்ளியார் மாதிரி உடஞ்சி போச்சுண்ணா.
இப்போ
புள்ளியார் தேங்காய் மாதிரி உடஞ்சி போச்சு. நேராக உடஞ்சி பாதி பாதியாக எடுத்தால் அது வந்து சாமிக்கு படைக்கிற தேங்காய்.
ம்
புள்ளியார் தேங்காய்னா உடைச்சோம்னா ஒரு பக்கம் மோடாகவும் ஒரு பக்கம் கொஞ்சமாக எடுத்துட்டோம்னா அது புள்ளியார் தேங்காய்.
பிள்ளையார் யாருப்பா? சாமியா என்னது?
புள்ளியார் வந்து சாமி தான்.
அப்புறம் சாமிக்கு உடைக்கிறதுன்னு தனியாக சொன்னீங்க.
அது சாமிக்கு உடைக்கிறதுனா எல்லா சாமிக்கும் உடைக்கிறது. புள்ளியார் மாரியே உடஞ்சாதான் புள்ளியார் தேங்காய்னு சொல்கிறது.
ஓ, என்ன ஒரு தத்துவம். தண்ணி நீங்கள் குடிங்க, உங்களுக்கு தான் தேவைப்படுது.
இல்லை, நான் பிடிச்சிருக்கேன்.
இப்போ எனக்கு தேவைப்படாதுண்ணே.
நான் ஆர்டிஎக்ஸ் கில்ல விட்டாங்களா?
சொல்லுங்க ஐயா. உள்ள குடல் இருக்கும், சின்ன குடல்.
ம்
அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நமக்கு அந்த மேலே உடம்பு மட்டும்தான் நமக்கு வேணும். நெத்திலி நெத்திலி ஆயிரத்துக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம கருவாடே ஆயிரம்.
என்ன சாங் அடுப்பு பற்ற வச்சிட்டிங்க போல இருக்க.
ஆ ஆமாண்ணா, நெத்திலி இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஆஞ்சி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சம்மந்தி வீட்டை கொளுத்தி விட்டாருங்களான்னு.
சம்மந்தி கிட்ட கொளுத்தி விட்டாரே.
ம்
கொளுத்திக்கிட்டே இருக்கேன்.
கொளுத்தி விடுற வரல இன்னைக்கு.
நான் அடுப்பை சொன்னேங்கண்ணா.
நாலாவது டைம் அலசுறேண்ணா. ஒவ்வொரு டைமும் அலசி அலசி நல்லா எடுக்கணும்.
நம்ம நெத்திலி சம்மந்தி பார்த்துருப்பீங்க, தேவையான பொருள் பார்த்துருப்பீங்க, எப்படி நெத்திலி ஆஞ்சோன்னு பார்த்தீங்க. இப்போ நெத்திலி சம்மந்தி எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மொதல்
பார்க்கலாமா? நான் உருளி நல்லா காஞ்சிருத்தேன்.
ம்
நெத்திலியை கொஞ்சம் போட்டு இப்போ எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கிறோம். இந்த ஈரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போகிறதுக்கு நல்லா ட்ரையாக ஆக்கிக்கிறோம்.
நெத்திலியோட தலை, குடல் எதுவும் இல்லாமல் அழகாக அப்படியே ட்ரையாக கொஞ்சம் நேரத்தில் அதுவே நல்லா ட்ரையாக ஆகிடும் பாருங்கள் அழகாக.
அலசி எடுத்துக்கிறோம்.
அது முடிக்க அப்படியே பொறுமையாக வதக்கிக்கிறோம். கருவாடை திருப்பி கருவாடை ஆக்கின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த அளவு நல்லா ஊற வச்சு அதில் இருக்கிற உப்பு, அதில் இருக்கிற தலை, அந்த சின்ன சின்னதாக இருக்கும் குடல் கருப்பு கலரில், அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பண்ணால் தான் சம்பலை வந்து நம்ம பொடி பண்ணியோ இல்லை ஒரு சட்னி மாதிரி வச்சோ நம்ம தாராளமாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. அதுக்காக நல்லா இது எண்ணெயே இல்லாமல் வறுக்கணும். நம்ம போடும் போது தண்ணி இல்லைல்ல, ஆனால் எவ்வளோ தண்ணி வெளில வருது பாருங்க.
ம்
இந்த தண்ணி ஃபுல்லாகவே இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு நீராவியாக போகிற முடியும் நம்ம காத்திருந்து இந்த நேரத்தில் கிண்டக்கூடாது. கிண்டனா என்ன ஆகுன்னா மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிடும், நெத்திலி கருவாடு வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணிட்டு தான் நம்ம கார வகைகள் எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ கருவாடு வந்து நம்ம வேணுன்ற அளவு கொஞ்சம் நல்லா ஈர ஈரப்பதத்துலேருந்து நல்லா காஞ்சி ட்ரையாக வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வாசனை, ஆமாம் அரை கிலோ, ஒரு கைப்பிடி அளவு நம்ம கருவேப்பிலை வாசனைக்கும்.
கருவாடு வந்து அரை கிலோ இல்லைங்களா?
அந்த துவையல் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, பொடியாக இருந்தாலும் துவையலாக இருந்தாலும் கருவேப்பிலை வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய், ஒரு முந்நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் நம்ம தோல் நீக்கி எடுத்துருக்கோம். இது எல்லாம் வந்து அவ்வளோ சுவை கொடுக்கும் இந்த சம்பந்திக்கு.
விடுங்க.
அப்படியே நம்மளுடைய அந்த சின்ன வெங்காயம், இந்த பட்டை மிளகாய், கருவேப்பிலை, இந்த கருவாடோட இது எல்லாம் சேர்ந்து அப்படியே வறுபடணும். எண்ணெயே இல்லாமல் அவ்வளோ ட்ரையாக வரணும். அதுதான் சுவையே இந்த சம்மந்திக்கு. கருவாடு அப்படியே ட்ரை ஆகும். ஒரு எண்பது கிராம் அளவு இஞ்சி, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஒரு பெரிய பல்லு பூண்டு, இது அப்படியே என்னென்னா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இது எல்லாம் சுவைக்கும் காரத்துக்கும். வாசனை வந்துட்டுங்களா?
ம்
சம்மந்தியில் வந்து முக்கியமான பொருள் வந்து இந்த புளிப்பு சுவை தான். ஏன்னா ரொம்ப கொஞ்ச நாள் நம்ம கெடாமே இருக்கணும். இந்த மாதிரி புளிப்பு சுவையோடு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் புளி சேர்த்துங்க. ஒரே ஒரு சின்ன தேங்காய் பார்த்துருப்பீங்க, நான் தண்ணி குடித்தேன் பார்த்தீங்களா, அந்த அந்த தேங்காவை தான் இப்போ திருவி வச்சுருக்கோம். இதை அப்படியே சேர்த்து அப்படியே வறுத்து மேலே தேங்காய் எண்ணெய் வாசனைக்காக ஊற்றுவோம். அந்த ஊற்றின மணத்தோடு கொண்டு போய் அரைச்சி கொண்டு வரோம். தேங்காய் பூ
நெத்திலி கருவாடு எதுவுமே தெரியாமல் இருக்கு பாருண்ணா.
தம்பி, வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் தேங்காய் பூப்பா, ப்ரௌனாக இருக்கிறதெல்லாம் நெத்திலி.
இப்போ மாறிடும் பாருங்கண்ணா.
இந்த சம்பந்திக்கு எதில் வந்து எதுக்காக ஆரம்பத்தில் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலைன்னா, அந்த கருவாடு நம்ம வந்து ட்ரை ஆக்கி மற்ற பொருளோடு நம்ம போட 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 கிண்ட கிண்ட அந்த பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த கருவாடு எப்படி ஆச்சுன்னு தேங்காய் பூ மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அது கலந்து வரணும், அதுக்காக தான் எண்ணெய் சேர்க்கலை. கடைசியில் மணத்துக்காக அப்படியே தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே ஆற வச்சு அரைச்சி கொண்டு வந்தீங்கன்னா வேறு லெவலில் சம்மந்தி இருக்கும். இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு தாராளமாக ஊற்றிப்போம்.
கருவாட்டை நம்ம கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஊற வச்சுருந்தோம். அப்புறம் நம்ம அலசி தலையெல்லாம் எடுத்தோம். அதனால் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அதனால் முடிஞ்ச அளவு உப்பு ஓரளவு தவிர்த்தாச்சு. அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இதுவே நீங்கள் சரியாக கழுவாமல் உப்பு சேர்த்திங்கன்னா கருவாட்டில் உப்பு இருந்து நீங்களும் உப்பு போட்டிங்கன்னா அதிகமான அளவு உப்பு போயிடும்.
அரைச்சிட்டு கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க ஐயா. ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
நைஸாக ஐயா.
ஆமாம், நீங்கள் இதை தண்ணியே இல்லாமல் இதில் இருக்கிற அந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட தண்ணியே தாராளமாக போதுமானது. உங்களுக்கு இன்னும் துவையல் மாதிரி வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட பால் மாதிரி நல்லா அந்த சந்தனம் மஞ்சள்லாம் பிடிப்பாங்க பாருங்களா, அந்த மாதிரி கூட பிடிச்சி சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ எப்படி வேணால் சாப்பிட்லாம்.
ஆற வைக்கிறோம், அரைக்கிறோம், ருசிக்கிறோம். நெத்திலி சம்மந்தி துவையல்னா கேரளா முறையில் தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க.
சம்மந்தி துவையலா?
துவையில வந்து துவைச்சி எடுக்க போகிறோம்.
ம்,
இந்த சம்மந்தத்தில் இந்த சம்மந்தி வந்து தலையிட மாட்டார்.
ம்
அப்படிங்களா?
ஆமாம், அதனால தான் அவருக்கு பச்சை மிளகாவும் ஊறுகாய் வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
கேரளா சம்மந்தி மாதிரி இருக்குங்களா இல்லை தமிழ்நாடு சம்மந்தி மாதிரி வந்துச்சுங்களா?
சம்மந்தி நம்ம எந்த ஃபுட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி தாங்க. அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட அந்த காஞ்ச மிளகாவோட காரத்தோட அந்த கருவாடு ஃப்ளேவர் இந்த சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டு மாட்டார், சொல்ல மாட்டார்.
ஆல்ரெடி ஒருத்தர் வந்து அரைக்க போகும்போது டேஸ்ட் பார்த்துட்டாருங்க,
ம்
இதோ பாருங்க,
ஒருத்தர் உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டாருங்க.
அது டேஸ்ட்டு அங்கே நல்லா இருந்தது
இப்போ நான் மட்டும் தான் டேஸ்ட் பார்க்கலையா?
ஆமாம்,
எனக்கு கொஞ்சம்
உண்மையிலேயே. அங்கேயே வேறு லெவலில் வாசனை போகும்போதே ஒரு லெவலில் இருந்தது.
ம்
இப்போ வாசனை செம்மையாக இருக்குங்க உண்மையிலே.
அந்த தேங்காய் எண்ணெயோட மனம் அப்படியே காற்றுல அழகாக வருதுண்ணா.
ம்
அதுவும் தேங்காய் எண்ணெய் தேங்காய் அதோடு சேரும்போது இன்னும் மனம் கூடுதலாக தான் இருக்குது.
இந்த மாதிரி கருவாடு சாப்பிடாத கோஷ்டிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது சொ இது வந்து டக்குன்னு கொடுத்துட்டோன்னா ஏதோ தேங்காய் துவையல்னு வச்சு சாப்பிட்ருவாங்க இல்லை?
என்ன பண்ணுறது? ம் ஆமாம், அப்படி தான் நினச்சி சாப்பிட்ருவாங்க. இருந்தாலும் வாசனை காட்டி கொடுத்துரும். கருவாடோட மனம் தான் எங்கே வேணாலும் போகுங்களே.
காட்டி கொடுத்துரும். ஆனால் வாசனை கம கமன்னு இருக்குண்ணா.
காட்டியே சுற்றி வருதுங்க வாசனை.
நெத்திலி கருவாடு துவையில் சும்மா நேருக்கு நேர் வாசனை கப கமன்னு வருது.
பா, ஆந்திராவில் எப்படி பொடி நின்று பேசுதோ அதே மாதிரி கேரளானா இந்த சம்மந்தி நின்று விளாடும் போல இருக்குங்க. அது இந்த கருவாட்டில் நெத்திலி கருவாட்டில் செஞ்சோம் பாருங்க, அந்த நெத்திலியோட சுவையும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நிறைய பேர் கேரளாவில் பொண்ணு எடுத்து சம்மந்தம் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்,
கண்டிப்பாக அந்த சம்மந்தம் பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த சம்மந்தத்தை எடுத்துக்கினா.
இந்த சம்மந்தமாக பண்ணுங்க சாப்பிடுங்கன்ற.
ஆமாம், நான் சத்தியமாக நல்லா இருக்குண்ணா. ஆனால் தமிழ்நாட்டில் இது கூழுக்கும் வேறு லெவலாக இருக்க மாட்டேதுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.
கூழுக்கு வச்சு சாப்பிட்லாம்.
ஏன்னா ஏன்னா இவங்க உருண்டை பிடிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு சாப்பாடு என்னமோ இவ்வளோ தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஈக்குவலாக இந்த சம்மந்தியும் நல்லா இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு எந்த அளவுக்கு இந்த உணவு வந்து டாப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. இது பழைய சாதமாக இருக்கட்டும், தம்பி சொல்கிற மாதிரி கூழாக இருக்கட்டும், ஒரு தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி சாதங்களுக்கும் இதை நம்ம வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு தனித்துவமான ஒரு உணவு தான் இந்த உணவுனா.
இதாவது நம்ம பிளெயினாக இதே வந்து கருவாடை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா பொருளும் சேர்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சம்மந்தி, அந்த கருவாடு மனம் தான் இங்கே தூக்கி நின்று பேசுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சண்டை போடுற சம்பந்திங்க கூட இந்தமாரி சம்பந்தியை வச்சு கொடுங்க, சம்பந்தம்லாம் இன்னும் கூட இன்னும் சம்பந்தமாகும். இந்தமாரி தரமான உணவை ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எந்த ஒரு பாரம்பரிய சமையலும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் எங்களுக்கு ஐடி இருக்குது, அதையும் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். katrathukaialavu பாண்டி.
ஓகே.